தமிழ் கூடல் நிகழ்ச்சி. ஒரு இருபது பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய இந்த இளம் பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது என்னுடைய வயது குறைந்து விடுகிறது. நானும் உங்களுடைய வயதை உடைய ஒரு பெண்ணாக என்னை நான் உணர்வதால் உங்ககிட்ட பேசுறது பள்ளியிலும் கல்லூரி மாணவர்கள், கல்லூரியில டெய்லி வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம், அது வேற செய்தி. ஆனா தமிழ் துறையா சார்பாக, இலக்கியம் சார்பாக அல்லது தன்முன்னேற்றம் சார்பாக பேசுகின்ற பொழுதுதான் எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி ஏற்படும். பெரியவங்க கிட்ட எல்லாம் பேசி என்ன பண்ண போறோம்? பாரதி எவ்வளவு அழகா சொல்றான், இந்த சமுதாயத்துல ஜாதி கொடுமை இருக்கு இல்லையா? இந்த சாதி கொடுமை இருக்கு. ஆனா பள்ளியிலயோ கல்லூரியிலயோ மாணவர்கள் அந்த சாதியை பத்தி எல்லாம் பாக்குறது கிடையாது. எல்லா டப்பாவும் எடுத்து சாப்பிடுறோம், ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறோம் இல்லையா? யார் என்ன சாதின்னு கேட்டெல்லாம் பழகுறது கிடையாது, என்ன மதம்னு கேட்டெல்லாம் பழகுறது கிடையாது. ரம்ஜான்னா அது அவங்க பிரியாணி எடுத்துட்டு வந்து தர போறாங்க, தரலனாலும் சண்டை போட்டு கேட்டு வாங்கிப்பீங்க இல்லையா? அது போல கிறிஸ்துமஸ்னா கேக் எடுத்துட்டு வந்து தர போறாங்க. நீங்க தீபாவளி பொங்கல்னா நீங்க ஏதாவது ஸ்வீட் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுக்க போறீங்க, இல்ல பர்த்டேக்கு ஏதாவது தர போறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம எதுவும் பாகுபாடு எல்லாம் பாக்குறது இல்லை. மார்க்கம் தான் வேறே தவிர நாம் போகின்ற நாம் பழகுகின்ற விதம் எல்லாமே வந்து நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம். ஆனாலும் பெரியவர்களிடத்துல இன்னமும் இந்த சாதி பித்து சாதி பற்று இதெல்லாம் இருக்கு இல்லையா? வள்ளுவர்ல இருந்து சொல்றாங்க, எது சாதி பார்க்கறது கூடாது, வேண்டாம், எல்லாரும் சமம் தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம அதுல இருந்து போவோம். ஏன்னா இளைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய மனதில் வருங்கால சமுதாயத்தை, வருங்கால மண்ணை, வருங்கால நாட்டை உருவாக்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள் உங்கள் கைகளில் என்பதால் உங்களிடத்திலே இதை பதிவு செய்வதற்கு நான் விரும்புகின்றேன். வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா உயிர்க்கும்ங்கிறார், எல்லா மனிதனுக்கும் கூட சொல்லல. நல்லா யோசிச்சு பாருங்க குறளை. நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருப்போம்? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படின்னா நம்ம எல்லாரும் பிறப்பில் சமம் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். எல்லாரும் சொல்லல, எல்லா உயிரும் சொல்றார். ஈ கொசு எறும்புல தொடங்கி பெரிய யானை வரைக்கும் கூட மனிதனும் இல்லையா? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலில் தான் வேறுபடுகின்றார்களே தவிர மத்தபடி பிறப்பெல்லாம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். இதுல என்னத்துக்கு சண்டை? நீ முஸ்லீம், நான் கிறிஸ்டியன், நான் இந்து, நீ செட்டியாரு ரெட்டியாரு, அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த சண்டைகள்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னுட்டு அவர் சொல்றாரு. யாரும் கேட்கல. அவ்வை சொல்றா. அவ்வை என்ன சொல்றா? சாதி இரண்டொழிய வேறில்லை. சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னா அந்த ரெண்டு ஜாதி என்னது? என்னது?
ஆணும் பெண்ணும் அவ்வளவுதான். சாதி இரண்டொழிய வேறு இல்லை சாற்றுங்கால் அப்படியே வருது பாட்டு. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிறருக்கு கொடுத்து உதவி வாழ்பவர்கள், இட்டார் இட்டு வாழ்பவர்கள், சரியா? அவங்கதான் பெரியவங்களாம். சமுதாயத்தில் உயர்ந்த சாதி யாருன்னு கேட்டா வள்ளுவன் சொன்னா இல்லையா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நம்ம அதாவது நம்ம சாப்பிடுறத பகுத்துண்டு பல்லுயிர், இப்ப நான் சொன்னேன் எல்லா உயிர்களையும் ஓம்புறது. நம்ம வீட்டு மரத்தடியில உட்கார்ற காக்கா, குருவி, வீட்டை சுத்தி வந்துகிட்டு இருக்கிற பூனை, வெளியே இருக்கக்கூடிய நாய், இந்த மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வழியில போயிட்டே இருக்கும் ஒரு பசு இருக்கு, ஏதாவது ஒரு கீரை தண்டை வாங்கி அந்த பசுக்கு கொடுத்துட்டு போறது, இந்த மாதிரி ஏதாவது. அப்ப பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொன்னாரா? இப்ப அவ என்ன சொல்றா, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படிங்கிறா. என் பெண்ணை ஏண்டா எடுத்த அப்படின்னு கேட்டு எப்படி சட்டை புடிச்சு இழுத்து சண்டை போடுறோம். அப்ப இந்த வரி உங்களுக்கு கவனத்துக்கு வரணும், சரியா? சரி, ஏதோ அவன் எடுத்துன்னு வரல, மறந்துட்டான், கொஞ்சம் எடுத்துக்கிட்டான், அது என்ன கேட்டிருக்கலாம்ல, என்ன கேட்காம என் பையில ஏண்டா கை வச்ச, போடுறீங்களா இல்ல சண்டை? பெண் எடுத்துன்னு வர்றதை விட உனக்கு என்னடா வேலை, நோட்டு பெண்ணு எதுவும் எடுத்து வரான், பெரியவர் மாதிரி இவர் வந்துட்டு வரான், என்கிட்ட இந்த பெண்ணு தரணுமா இவரு? இல்ல பெண்ணோ பென்சிலோ ஏதோ ஒண்ணு. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர், சரியா? இப்படி சொன்னாங்களா? கேட்கல. வள்ளலார் சொல்றார், சாதி எனும் இருட்குப்பை அப்படிங்கிறார். இருட்குப்பையாம் சாதி. அதுக்கடுத்து இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டே வராங்க, அதுக்குள்ளேயே இருந்தோம்னா அதை பத்தியே பேசுற மாதிரி ஆயிடும். அதனால நான் இதை கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிடுறேன். பாரதியார், பாரதியார் தான் நினைவுக்கு வந்து இது இப்படி வந்துருச்சு பேச்சு. பாரதியார் என்ன சொல்றாரு, இந்த பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லி பார்த்தோம், யாருமே கேட்கல, யாரும் கேட்கற மாதிரியே தெரியல. பிள்ளைங்களுக்கு, வளர்ற பிள்ளைகளுக்கு சொன்னால், அதிலும் குறிப்பாக ஒரு பெண் குழந்தைக்கு சொன்னால், ஏன்னா அவதான் வந்து இந்த உலகை வாழ்வித்துக் கொண்டிருப்பவள் பெண் தான். உயிரினங்கள் பிறப்பதற்கு காரணமாக அந்த உயிரினங்களை தன்னுள்ளே தாங்கி உயிர்கள் வாழ்வதற்கு தழைப்பதற்கு காரணமாக இருப்பவள் பெண் என்பதால் அந்த பெண் குழந்தைக்கு சொல்லணும்னு நினைக்கிறாரு பாரதியார். என்ன சொன்னாரு? என்ன வரி சொன்னாரு? சாதிகள் இல்லை. சொல்லலாம், நீங்கெல்லாம் சொல்லலாம், நான் மட்டுமே பேசுறதுக்கு வரல, நம்ம எல்லாருமே பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். சரி, ஓகே. யாருக்கா தெரியுமா அந்த பாட்டு? சரி, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். முதல்ல குலம் உயர்ச்சி தாழ்ச்சின்னு போடல பாரதி. தாழ்ச்சி அதாவது நீ ஏய் நீ தாழ்ந்த குலம்டா, நீ தாழ்ந்த ஜாதிடா, எங்க கூட பேசாத, எங்க கூட புழங்காதன்னு சொல்றாங்க இல்லையா, அததான் முதல் வார்த்தையே போடுறான். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்ங்கிறான் பாரதி, இல்லையா? அப்ப இதுக்கு இன்னொரு நயம் கூட காணலாம் இந்த பாட்டுல. சாதிகள் இல்லை அப்படி இருக்குன்னு சொல்றவனா அடி.
சாதிகள் இல்லை அடி பாப்பாங்கிறான். இப்படி கூட எடுத்துக்கலாம் பொருள், இது நயம் காட்டலாம். ஆனா பொருள் அப்படி அல்ல, சாதிகள் இல்லை அடி பாப்பா தான். சரியா? பாரதி இப்படி சொன்னாரா? பாரதியை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர் யாரு? யாரு? நீங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லாதீங்க, அவங்க சொல்லட்டும். யாரு? பாரதிதாசன் இல்லையா? பாவேந்தர் கனக சுப்புரத்தினம் பிள்ளை. பாவேந்தர் என்ன சொல்றாரு? இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறார். அவ்வளவு கேவலமா சொல்றாரு. ஏன் இந்த உலகம் எங்க இருக்குது தெரியுமாப்பா? இருட்டு அறையில இருக்குதுடா. ஏன் இருட்டறையில இருக்குதுன்னு சொல்றாரு அப்படின்னா, சாதி இருக்குதுன்னு சொல்றவங்க கூட இருக்கிறானே இன்னும் அப்படிங்கிறார் இல்லையா? இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே அப்படிங்கிறார். இவ்வளோ பேரும் சொல்லின்னு வந்த பிறகு இன்னமும் இருக்கு இல்லையா? இன்னமும் இருக்கு. ஆஹ் இது வைரமுத்து ஒரு கவிதையில சொன்னார். அப்படியே கண்ணதாசன் வராரு. கண்ணதாசனுக்கு பிறகு வைரமுத்து, நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. சாதிப்படி பெற்ற பாதிப்படி காதல் நீதிப்படி துன்பம் ஏதுக்கடி விடிந்தால் தீர்ந்து விடும் வழக்கு எங்கே வெளுக்கிறதா பாரந்த கிழக்குன்னு சொன்னான் வைரமுத்து. அது ஒரு பெரிய பாட்டு. அது என்ன பாட்டுன்னா, ரெண்டு பேர் நேசிக்கிறாங்க, சாதி தடையா இருக்கு, அந்த பெண் கண்ணீர் விடுகிறாள். அது ஒன்றும் சாதி தடையினால கண்ணீர் விடுகிறாள். அது கடைசியா வரக்கூடிய வார்த்தைகள் தான். சரி, இது நீங்க இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு கல்லூரிக்கெல்லாம் வந்த பிறகு நான் இந்த பாட்டை உங்களுக்கு சொல்றேன். சரி, அப்ப இது போன்று தமிழில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தமிழ் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. என்ன சொல்லித் தருகிறது அப்படின்னா, உலகத்தில் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழை அதாவது நம்ம தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாடை ஐவகை நிலங்களாக பிரிச்சிருந்தாங்க இல்லையா? தெரியும் இல்லையா? அது என்னென்ன சொல்லுங்க பாப்போம். சிறப்பு, உங்க பிள்ளைங்க அருமையா இருக்காங்க. ஆமா, தமிழாசிரியர்களுக்கும் பாராட்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று நிலத்தை ஐவகையாக பிரித்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழன் தான். தமிழன் தான் அந்தந்த, அதாவது மலையாக இருக்கக்கூடியதை குறிஞ்சி என்றும், நல்ல நீரோட்டம் பாய்ந்து நெல் விளையக்கூடிய களத்தை மருதம் என்றும் இல்லையா, பரதவர் வாழ்கின்ற மீன்கள் போய் கிடைக்கிற அந்த கடல் பகுதியை நெய்தல் என்றும், ரெண்டும் பிரிஞ்ச இடத்துல பாலை என்றும், இன்னும் நடுவுல ஒண்ணு விட்டுட்டு என்னது முல்லை, காடு, காட்டு பகுதி வனங்களை முல்லை என்றும் பிரித்தார். நிலத்தை ஐவகையாக பிரித்தான். காத்துக்கு நாலு பேர் வச்சிருக்காங்க தமிழன். காற்றுக்கு நான்கு பேர் இருக்கு. கிழக்கிலிருந்து வந்தால் அது கொண்ட, சொல்லுங்க என்ன தெரியுமா?
சரி சரி, பரவாயில்ல. கிழக்கிலிருந்து வந்தால் அதற்கு பெயர் கொண்டல், வடக்கிலிருந்து வந்தால் அதற்கு பேர் வாடை காற்று, தெற்கிலிருந்து வந்தால் தென்றல் காற்று. அப்புறம் இன்னும் ஒன்னே ஒரு திசை இருக்கு, மேற்கு. ஆ? சொல்லுங்க சத்தமா. கோடை. மேற்கிலிருந்து வீசினால் அதற்கு கோடை. காற்றை நான்காக பிரித்த தமிழன் தமிழை மூன்றாக பிரித்திருக்கின்றான். என்னது? இயல், இசை, நாடகம், இல்லையா? மூன்றாக பிரித்து நம்முடைய வாழ்வியல் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மூன்று வகைகளிலும் நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. முதல்ல எழுதி காமிக்கிறாங்க. எழுதுறது படிக்க தெ-, படிக்க தெரியாதவங்க தான் என்ன பண்றது, பாட்டை கேட்கலாம் இல்லையா? இசையாக எழுதுகின்ற அதை பாடி காண்பிக்கிறார்கள். இசையும் பாட்டுமே கேட்க முடியல, கண்களால் பார்க்க மட்டும்தான் முடியும் அப்படின்னா நாடகமாக அதை உருவாக்கி தருகின்றார்கள். அதுக்கு மட்டும்தான் இல்ல, அ-, ஐம்புலனுக்கும் தீனி கொடுக்கறது அது. சரியா? சோ அப்ப தமிழை மூன்றாக பிரித்தான், வாழ்வை இரண்டாக பிரித்திருக்கின்றான். அகம், புறம். அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. காதல், வீரம். காதல்னா நீங்க நினைச்சுக்கிற காதல் கிடையாது, சரியா? நேசம், அன்பு, பாசம், பரிவு, இதெல்லாமே காதல் தான். நம் தாய் மீது நாம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பாசமும் காதல் தான், அதுக்கு பேர். இறைவனிடம் நாம் கொண்டிருக்கின்ற பக்தியும் காதல் தான், சரியா? அப்ப அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. புற வாழ்க்கை என்பது வீரம் மிகுந்தது, வீரத்தோடு வாழணும். தமிழன் வீரத்துடன் தொடர்புடையவன். அதனால்தான் ஜல்லிக்கட்டை எடுக்கணும்னு வந்தப்ப கூட போராடி போராடி நீதிமன்றம் வரைக்கும் போய் கூட ஜெயிக்க முடியல. ஆனால் உங்களை போன்ற பிள்ளைகள், இளைஞர்கள் தான் வந்து ஒட்டுமொத்தமா ஒவ்வொரு ஊர்லயும் தானா சேர்ந்த கூட்டம். அது போல தானாக சேர்ந்த கூட்டமாக இருந்து அந்த ஜல்லிக்கட்டை அவர்கள் மீட்டெடுத்து வந்தார்கள். அப்ப தமிழன் நினைத்தால், தமிழிடம் ஒற்றுமை இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு அந்த ஏறு தழுவுதல் ஆகிய அந்த ஜல்லிக்கட்டு சாட்சி, சரியா? அப்ப வாழ்வை இரண்டாக பிரித்த தமிழன் ஒழுக்கத்தை ஒன்றாக மட்டுமே வைத்திருக்கின்றான். ஒழுக்கம் என்பது ஒன்றுதான், அதுல வேற எல்லாம் கிடையாது. நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னு வேணா சொல்லலாமே தவிர, ஆனால் மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறார். ஒழுக்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம். நாம ஒழுக்கமா வாழணுங்கிறதுக்கு எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம். ஆனால் எதற்காகவும் ஒழுக்கத்தை விட்டு தரக்கூடாது, சரியா? அப்ப இப்படி ஒன்பதுல இருந்து தொடங்குது. நான் உங்களுக்கு நேரம் இல்லைங்கிறதுக்காக அஞ்சுல இருந்து எடுத்துக்கிட்டேன், ஐவகை நிலத்துல இருந்து எடுத்துக்கிட்டேன். ஒன்பதுல இருந்து அது தொடங்குது, அந்த வாழ்க்கை முறை என்பது என்னென்னங்கிறது. சரி, தமிழ்ல வந்து தொல்காப்பியம், அகத்தியம் முதல் நூலாக சொல்லப்படுகிறது. தொல்காப்பியம் அதுக்கடுத்து, அதற்கடுத்து சங்ககால இலக்கியங்கள், அதுக்கப்புறம் வரக்கூடிய பக்தி இடைக்கால இலக்கியம், பக்தி இலக்கியம், அது இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு புது கவிதை வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்ப இதுல முதல்ல இருந்தே தொல்காப்பியர் தொடங்கிய ஒரு மனிதன் எப்பவுமே தன்னுடைய மனசுல ஊக்கத்தை கொண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாங்க. இந்த ஊக்கமா வாழணும் அப்படிங்கிறதுக்கு வள்ளுவர் நிறைய இடத்துல குறள் சொல்றார். யாராவது தெரிஞ்சவங்க ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஏதாவது ஒரு குறள், சரி உனக்கு தெரிஞ்ச குறள் ஒண்ணு சொல்லுங்க. அதுக்குள்ள நான் கொஞ்சம் நீர் அருந்துகிறேன், வேற வார்த்தையில சொன்னா நல்லா இருக்காது.
படிச்சு புக்கை படிக்கிறீங்க, ஏதோ திரும்ப சொல்லுங்க. புக்கை படிக்கிறது ஏதோ சொல்லுங்க.
வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல்.
அற்புதம், ம், அருமை அருமை. உன் பேர் என்ன தம்பி? புகழேந்தி. அருமையான பேர். ம், நளவெண்பா பாடியவர் இல்லையா? அது தெரியுமா? அது தெரியாது. புகழேந்தி தான் நளவெண்பா பாடினது. சரி, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, வேற யாராவது சொல்றீங்களா? வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கணும் எப்பவுமே.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அருமை. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பிள்ளைக்கு ஞாபகம் வந்திருக்கும். உன் பேர் என்னடா? ஹேமலதா. அருமை, ஒரு கைத்தட்டு கொடுப்போம். அப்ப ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுமா? ஒழுக்கத்திற்கு ஒரு கேடு வருகின்றது என்று சொன்னால் நம் உயிர் பெரிதல்ல அப்படிங்கிறது தான் அது அந்த குறளினுடைய சுருக்கமான பொருள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இல்லையா? உயிரை விட மேலானதாக ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் எதுக்காக உங்களை திருக்குறள் கேட்டேன்னு தெரியுமா? நான் கேட்டது எந்த எதை வச்சு கேட்டேன்? ஒழுக்கத்துக்கு அப்புறமா தான், அதுக்கு முன்னாடி ஊக்கம், ஊக்கம் பத்தி கேட்டேன் இல்லையா? அதுக்கு ஏதாவது குறள் தெரியுமா நான் கேட்டேன். சரி, பரவாயில்ல. ஆஹ் ஐயா ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, அதான் இப்ப அருமையான குறள் கிடைச்சது பாருங்க, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இல்லையா? சரி, இப்ப வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வுங்கிறாரு வள்ளுவர் இல்லையா? இதுக்கு யாராவது குறள் சொல்ல முடியுமா? சரி பரவாயில்ல, இந்த மேடத்தை கூப்பிட்டே இருக்க வேணாம் போல இருக்குது, கேள்வி மேல கேள்வியா கேட்டுங்கிறாங்க அப்படின்னுட்டு தோணும் உங்களுக்கு. சரி, ஆஹ் இந்த தாமரை தான் அதுதான் அந்த கூச்சத்தை தயக்கத்தை உடைக்கணுங்கிறது தான் முக்கியம். அதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். தாமரை பூ இருக்கு இல்லையா? அந்த தாமரை பூ வந்து என்ன பண்ணுமா, குளத்துல இருக்கும், சில நேரம் ஆற்றோரங்கள்ல கூட இருக்கும், ஏரிகள்ல இருக்கும். இப்ப திடீர்னு சில சமயத்துல வெள்ளம் வரும்.
அப்படி வெள்ளம் வரும்போது தாமரை வந்து தண்ணியில மூழ்கிடாதான். எவ்வளவு தன்னால சமாளிக்க முடியுமோ அவ்வளவு நேரத்துக்கு திடீர்னு அதோட தண்டு வளர்ந்துட்டே வருமா. த-, தண்ணிக்கு மேலதான் இருந்தாதான் தாமரை வந்து மலர்ச்சியோட இருக்க முடியும். தண்ணிக்குள்ள போயிட்டா அவ்வளவுதான் இல்லையா? அப்ப மலர் நீண்டு வருவது எப்பன்னா, வெள்ளம் எவ்வளவு வந்துட்டே இருந்தாலும் மலர் வந்து தன்னை நீட்டிக்கொண்டே போகும். அந்த அளவிற்கு நம்முடைய மனசுல எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கோ, நமக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் நம்ம மனசுல இருக்கிற ஊக்கத்தை நாம் குறைத்து கொள்ளாமல் நாம் அதிகப்படுத்திட்டே இருந்தோம்னா நாமும் மேல நிற்போம் அப்படிங்கிறது தான். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நம்ம உள்ளத்துல நாம எவ்வளவு மேல இருக்கணும்னு நாம நினைக்கிறோமோ அதை பொறுத்துதான் நமக்கு உயர்வு இருக்கும் இல்லையா? நான் இப்ப யாரையாவது கேட்டா என்ன சொல்லுவேன், நான் ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆயிடுவேன், அதோட எனக்கு போதும், அது கிடைச்சாவே போதும். ஸ்கூல் டீச்சர் ஆகுறது இப்ப சாதாரணம் கிடையாது. முன்னெல்லாம் இருந்துச்சு. அதாவது நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது எங்க அம்மா சொல்லுவாங்க, என்னை வள என்னுடைய வளர்ப்பு தாயார் ஒருத்தர் வந்தாங்க, அவங்க சொல்லுவாங்க, பத்தாவது படிச்சுட்டியன்னா ஸ்கூல் டீச்சர் ஆயிடலாம். அப்போ பத்தாவது படிச்சா ஸ்கூல் டீச்சர் ஆயிட முடியும், டீச்சர் ட்ரைனிங்லாம் கூட எடுக்க தேவையில்லை. ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. வீட்டுல படிச்ச பிள்ளைங்க இருந்தா அவங்கள கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல பாடம் நடத்த சொல்லி இருந்த காலமெல்லாம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, படிப்பு மட்டும் அந்த அம்மா படிக்காதவங்க, என்னுடைய வளர்ப்பு தாயார் படிக்காதவங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு எட்டாவது வரைக்குமாவது முடிச்சுடுறி, எட்டா, ஏன்னா அப்பெல்லாம் படிக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ கடினமான ஒரு சூழல். ஏன்னா ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா தம்பியோ தங்கச்சி பாப்பாவோ பிறந்தா அதை தூக்கி இடுப்புல வச்சுன்னு அதை பாதுகாக்கிறதுக்கு குழந்தைய நிறுத்திடுவாங்க ஸ்கூல் விட்டு. அதே மாதிரி வீட்டுல வறுமைனா நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சூழ்நிலைகள் இருந்தது. பெரிய ஆசிரியர்களுக்கெல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் பார்த்திருப்பாங்க அந்த வாழ்க்கை முறையெல்லாம். நீங்க பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்பவும் உங்க வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்ம படிக்கணுங்கிறதுக்காக அவங்க எவ்வளவு ராவும் பகலுமா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம மனசுல வந்து எப்பவுமே ஊக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வள்ளுவர்ல தொடங்கி எல்லா இன்னைக்கு இருக்கின்ற புதுக்கவிதை வரைக்கும் நிறைய இலக்கியங்கள் வந்து நம்மளை மேம்படுத்திக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது வந்து நிறைய இலக்கியங்கள் சொல்லுது. சரியா? ஆஹ் இப்ப நீங்க த-, தமிழ்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு அப்படின்னு எதையாவது ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா யாராவது ஒருத்தர்? தமிழ் இலக்கியங்கள்ல ஏதாவது ஒரு வரி, ரெண்டு வரி அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம தமிழ் கூடல் நடத்துறோம் இல்லையா? இப்ப மாணவர்களுக்கும் என்னெல்லாம் அந்த மாதிரி, இப்ப நீங்க எல்லா துறை சார்ந்தும் இருக்கீங்களா இங்க? பிளஸ் டூ சரி, ஆனா எல்லாருக்கும் தமிழ் பாடம் இருக்குதானே?
இருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கு. எதுல இருந்து வேணாலும் ஏதாவது ஒரு வரி உங்களுக்கு.